அதாவது இந்தியாவிலே first time vettiver cultivation grow bag method.
அறுவடைக்கு தயாரிக்கக்கூடிய பயிர் வந்து புல் அவுட் பண்ண போறோம். ஸோ பாருங்க எவ்வளவு ஈஸியா வந்துருச்சு அப்படின்னு. புல் அவுட் பண்ண வெட்டி வேர்லாம் நம்ம என்ன பண்ண போறோம், தண்ணியில ஊற வைக்க போறோம். வேர் வந்து நல்லா ஊறிடுச்சு. எத்தனை பேக்ங்க போட்டீங்க ஃபர்ஸ்ட்?
நான் 1000 பேக் போட்டிருக்கோம்.
1000 பேக் போட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் எத்தனை பேக் அறுவடை பண்ணிருக்கீங்க?
1000 பேக் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 500 அறுத்து இருக்குமா. இப்போ 500 பேக்கு 1100 கிலோ வந்திருக்கு.
1100 கிலோ.
100 கிலோ வந்திருக்கு.
இதுதான் வந்து அறுவடை பண்ண வெட்டி வேருங்க. ஸோ இதுதான் இருக்கும். சரி சரி.
இது நம்மளுக்கு நல்லா இருக்கிறதுனால 200 ரூவா ரேட்டு போட்டு அவங்களுக்கே எடுத்துக்கிறோம்னா அக்ரிமெண்ட் பிரகாரம் கொடுத்துட்டோம். பேமெண்ட்டு அது மாதிரி ஆஃபீஸ் போனது கூட இப்போ இதுக்குள்ளே தருவாங்க.
வெட்டிவேரில் நிறைய வெரைட்டி இருக்குது. சுகந்தா, கேசானல்லி, குலாபி, தரணி, செம்பருத்தி, வைல்டு வெரைட்டி, இது மாதிரி நிறைய இருக்குது மேடம். இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா specially designed bag, UV coated. அந்த அறுவடைக்கு தேவையான பேக்கு, ஃபெர்டிலைசரு, அதே மாதிரி நாத்தும் நாங்களே கொடுத்துறோம். பைபேக் அக்ரிமெண்ட் போட்டு நாங்களே ஈல்டு எடுத்துக்கிறோம். நாங்கள் வந்து அந்த லீஃபும் வாங்கிக்கிறோம். எப்படி போடணுங்கிற கைடன்ஸும் கொடுத்துருவோம். மந்த்லி 2 டைம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபீல்டு ஆஃபீஸர் விசிட் பார்ப்பாங்க. மந்த்லி ஒன்ஸ் agri பீப்புள் வந்து விசிட் பார்ப்பாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வெட்டிவேர் சார்ந்த பொருட்கள், மாலை, தோரணம், சோப்பு, ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரி பொருட்கள் தேவைப்பட்டாலுமே நீங்க டிஸ்பிளேக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.